பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக் அண்ணா அண்ணா அடைக்கலம் தேடி வந்திருக்கிறேன் அண்ணா அடைக்கலம் தேடி வந்திருக்கிறேன் நான் அல்ல இந்த பாவியை பிரியபரதா என்று சொல்லுவதா அப்படி என்னை சொல்லாதீர்கள் பாசத்துக்கு நான் அருகன் அல்ல மாதா இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் நான் ஒரு குற்றவாளியாக உங்கள் முன் நிற்கிறேன் பார்த்தவர்கள் சிரிக்கின்ற நிலையில் இருக்கின்ற இந்த பரதன் இல்லாமலேயே இருந்திருக்க கூடாதா இது தவறு இது சரியல்ல என்னை மன்னியுங்கள் அண்ணா நானா மன்னிப்பது மன்னிக்கும் தகுதி இந்த பரதனுக்கு இல்லை இந்த பரதன் ஒரு பாவி பதவிக்காக தாய் செய்த பாவம் தான் இப்போது மாதாவும் அண்ணன் ஸ்ரீராமனும் அரண்மனையை விட்டு வனம்பரன் நேர்ந்தது பரதன்னா என்னை மன்னியுங்கள் மன்னித்து விடுங்கள் மாறுபட்ட கோணத்தில் தங்களை எடை போட்டேன் என் வில்லையும் என் அம்பையும் எடுத்து விட்டேன் எடுத்தவன் ஏன் அதை பயன்படுத்தவில்லை நீ அதை பயன்படுத்தியிருந்தால் இந்த பரதனுக்கு உதவி அல்லவாது புனிதமான அண்ணன் முன்னால் இந்த பாவில் இருக்கும் நிலை நேராது இருந்திருக்குமே பரதன் என்ற ஈன பிறவியை தான் பெற்றாலோ என் அண்ணன் என்ற மகாபாவி பரதா மாதாவை தரம் தாழ்த்தி பேசாதே தாயே நமக்கு தெய்வம் என் கை கையை மாதாவை பற்றி நீ என்ன யாருமே பேசக்கூடாது அண்ணா குமுறும் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை புலம்புகிறேன் பொறுத்துக் கொள்ளுங்கள் நான் என் பாவங்களுக்கு பரிகாரம் தேட உங்கள் பாதம் நாடி வந்தேன் அமைதியாக பரதா. அண்ணா சத்ருக்னா வணக்கம்யமந்திர நீடூழி வாழ்க நிலமெல்லாம் நலமா நண்பா பிரபு சாமி தரிசனம் ஆயிடுச்சு சந்தோஷம் இது இது பிரபு சாமி போதுங்களை விட்டுட்டு நதியை தாண்டி வந்துட்டீங்க எப்பவுமே எங்களுக்கு உங்க நினப்பு தாங்க அன்புக்கு நான் அடிமை பரதா, அயோத்தியிலிருந்து ஏன் வந்தாய் நம் தந்தை மாதா எல்லோரும் நலம்தானே என்ன இது பரதா, ஏன் பேசாமல் இருக்கிறாய் மௌனம் ஏன் பேச பரதா மன்னவர் என்ன பரதா மன்னவருக்கு என்ன என் பொறுமையை சோதிக்கிறாய் இடி போன்ற செய்தியை சொல்ல போகிறேன் நம் தந்தை நம்மை எல்லாம் விட்டு பரலோகம் சென்று விட்டார் லா அநாதையாகி விட்டோம் அண்ணா அனாதையாகி விட்டோம் அநாதியாகி விட்டோம் ஆம் ஆம் லக்ஷ்மணா லக்ஷ்மண ராமா தாங்கிக் கொள்ளுங்கள் குருதேவரும் அன்னையரும் வந்திருக்கிறார்கள் அன்னையர் வந்திருக்கிறாரா குருதேவருமா எங்கே அவர்களை நதிக்கரையில் விட்டுவிட்டு நான் முதலில் வந்தேன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் நதிக்கரையிலா லக்ஷ்மணா அண்ணா சீதே மாதா மாதா வருகிறார்கள் அம்மா oh <laughs> என் தந்தை இல்லை இனிமேல் ராமனுக்கு அன்னையர் தானே நிடல் இத்தனை கேடுகள் நடக்க காரணமே நான் தான் இல்லை அம்மா காரணம் நீங்கள் அல்ல காலம்தான் எல்லாம் அவன் கையில் இதற்கு பொறுப்பு நீங்கள் அல்ல ி இல்லையம்மா ராமனோடு உங்களுக்கு நான்கு பிள்ளைகள் தாம் ஏன் நடுகிறீர்கள் ஆனாத இப்போது ராமன் தான் 怎么？<laughs> 妈么？ நான் எனது தந்தையை உங்கள் பொன்னடிகளில் விட்டு வந்தேன் மூன்று அன்னையரையும் இப்படி பார்ப்பேன் என்று நினைக்கவில்லை நதியில் ஓடமானது காற்றடிக்கும் போக்கில் அது மிதந்து மிதந்து போவது போல மனித பிறவி தன் முன்பிறவையில் செய்த வினைக்கேற்ப நிகழ்வு அதனால் பக்குவமானவன் கலங்க மாட்டான் இப்போது நீ கண்ணீரில் கரைந்து விடாமல் ஒரு மகனுக்குள்ள கடமையை முடிக்க வேண்டும் மைந்தனின் கடமை தன்னை பெற்ற தந்தைக்கு ஊழியம் புரிய வேண்டும் அவர் வாழும் அவர் மடிந்து விட்டால் நன்றி செய்ய வேண்டும் இமக்கடன்களை ராமா நீயும் லட்சுமணனும் புனித மந்தாகினி நதிக்கு சென்று உங்கள் தந்தைக்காக எள்ளும் நீரும் கலந்து செய்யுங்கள் காவிய நாயகன் அடக்கியே தந்தைக்கு நீர்க்கடன் செய்கின்றான் ஆன்மா அமைதி பெறவே எள்ளும் நீரும் விடுகின்றான் தந்தையின் நினைவுகள் ராமனின் நெஞ்சிலே வந்தது அலையலையாக இந்த வேதனை தாக்கியும் சிந்தை கலங்காதவன் ஞானி இந்த ஊர் வேதனை இடியன தாக்கியும் சிந்தை கலங்காதவன் ஞானி தந்தையே தாம் எங்கிருந்தாலும் சரி பணிவான எங்கள் வணக்கங்கள் ஹே மகாத்மா பக்தி மிக்க எங்கள் நினைப்புகள் உங்களை எட்டட்டும் அங்கிருந்து எங்களை வாழ்த்தி வழி நடத்துங்கள் சொல்லுங்கயா மகாராணியருக்கு இடவசதிகள் ஏற்பாடு ஆயிடுச்சு குருதேவர் பூஜைக்கு வேண்டியவை நல்ல முறையில செஞ்சுட்டு அமைச்சர் ஐயா அத பத்தின கவலையே ஐயாவுக்கு வானா இந்த காட்ராசா உங்க காவக்காரன் நீங்க போய் விடுங்க ஒரு குறையும் வைக்க மாட்டாங்க ஏ சிங்கப்பா எங்கப்பா போயிட்டே நீ ஏய் மாமியார் வீட்டுல மாப்பிள்ள மாதிரி மச மசன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க ஏ எழுந்துடா தூக்குடாத புடி ஆ ஏய் நீ வாடா இதை தூக்கு புடி இழு ராமா லக்ஷ்மணா அரசனோ ஆண்டியோ அவரவர் வாழ்க்கையில் எத்தனையோ ஏற்றங்கள் இறக்கங்கள் இன்பங்கள் துன்பங்கள் அவைகளை இன்முகத்துடன் ஏற்று எது வந்தாலும் துவளாதிருப்பவனுக்கு தோல்வியில்லை இது விதியின் விளையாட்டு லாப நஷ்டம் ஜனன மரணம் வெற்றி தோல்வி விதியின் கையில் எல்லாம் விதியின் கையில் என்றால் மனிதனின் கையில் என்னதான் இருக்கிறது கர்மம் கர்மம் என்ற வினைப்பயன் அந்த வினைப்பயன்தான் அவன் வாழ்வை அமைக்கிறது என்ன மாதா நான் எப்படி சொல்ல பாவி என்னை தண்டிக்கும் அதிகாரம் என் ராமனுக்கு மட்டும்தான் மகளே நீ அவரிடம் சொல்லேன் குடும்பத்தை கெடுத்து பாவி கைகைக்கு மரண தண்டனை கொடுக்க சொல் எப்படி குற்றம் புரிந்த உணர்வுடன் பிழைத்திருக்க கூடாதுனா தாம் ஏன் இப்படி எல்லாம் நினைக்கிறீர்கள் மாதா அவருக்கு உங்களை குறித்த நினைவுதான் எப்போதுமே ஒரு நாளும் உங்களை தவறாக பேசியதே இல்லை அதுதானே நான் அனுபவிக்கும் மிகப்பெரிய தண்டனை என்னை அவன் கடுமையாக பார்த்தது கூட இல்லையே அவன் புன்னகை முகம் என் இதயத்தை தாக்குகிறது ிய மனம் குழம்புகிறது ராமக்கு அயோத்தியா திரும்பும் கருத்தினை யார் சொல்வது எப்படி சொல்வது பரதா தாம் அந்த நோக்கத்தோடு தானே வந்தீர்கள் போய் சொல்லுங்கள் உங்கள் பேச்சை தட்டமாட்டார் பரதன் நான் அவருக்கு தொண்டன் தொண்டன் தலைவருக்கு எவ்வாறு ஆணையிடுவது தாம் சொல்லக்கூடாதா உங்கள் கருத்தினை ஏற்கும் நிலைமையில் நானும் இல்லை நானும் ஒரு தொண்டன் தான் தாம் மாதா கோசலியிடம் சொல்லுங்கள் மாதா கோசலை எப்படி சொன்னாலும் ராமன்னா பணிவோடு மறுத்து விடுவார் குருதேவரிடம் சொல்லுங்கள் குருதேவர் சொன்னால் ஸ்ரீராமன் தட்ட மாட்டார் நல்லது சீதா என்ன லக்ஷ்மணன் ராமனுக்கும் உனக்கும் நல்ல முறையில் தொண்டு செய்கிறானா மாதா வேலை முழுவதும் செய்கிறார் அவர் அப்படி செய்யவில்லை என்றால் பசியோடு இருக்க வேண்டியதுதான் விறகு சேகரிக்க காடெல்லாம் செல்கிறார் அதன் மூலம்தான் சமையலே நடக்கிறது ஒரு தாயை போல கவனிக்கிறார் லக்ஷ்மனா நீ பெரிய அதிர்ஷ்டக்காரனடா பகவான் உனக்கு நல்லதையே செய்வார் நீ சொன்னவைகளை நான் மறுக்கவில்லை ஆனாலும் என்று பரதன் அறிவேன் ராமண்ணா உங்கள் ஆணையை தட்ட மாட்டார் அதனால் நீங்கள் ஆணையிட்டே ஆக வேண்டும் மறுத்தீர்களானால் நான் தண்ணீர் கூட அருந்தாமல் இதே சித்திர கூட மண்ணிலே உயிர் விட்டு விடுவேன் இல்லை பரதா அப்படி ஒரு நிலைமை வரவே வராது நன்றி சொல்கிறேன் குருதேவா இது நடந்தால் பரதனின் இருண்ட வாழ்வில் ஒளி பிறக்கும் சொல்லுங்கள் மாதா என் மகன் ராமனுக்கு என் ஞாபகம் இருக்கிறதா மாதா இப்படி நீங்கள் கேட்பது ஏன் தப்பாக கேட்கவில்லை வனவாச கடமைகளில் மறந்திருப்பானோ என்று மாதா காலை பொழுதில் உங்கள் பெயரை தான் சொல்கிறார் அதன் பிறகே மற்ற பூஜைகள் தேவியிடம் அவர் கேட்பது மனைவிக்கோ அவருக்கோ அல்ல தங்களுக்காகவே கேட்பார் என் மாதாவுக்கு தாங்க முடியாத துயரங்கள் அதை போக்கி அமைதிதா என்று அவனை பெற்றது என் அதிர்ஷ்டம்தான் பெற்றாலும் என்ன என் பக்கத்திலாயிருக்கிறான் அண்ணா அயோத்தியிலிருந்து பரதண்ணா உங்களுக்கு முடிசூட்ட மணிமுகடத்தோடு வந்திருக்கிறார் உங்களிடம் பேசி அதன் பின் அதை இங்கு நடத்தப் போகிறார் எனக்கா பாசம் பரதனை நீதிக்கு விரோதமாக செயல்பட வைக்கிறது இதில் நீதிக்கு விரோதம் என்ன இருக்கிறது தெரிந்து கொள் லக்ஷ்மணா பதினான்கு வருட கானக வாசம் எனக்கு பட்டம் பரதனுக்கு மன்னரான தந்தையின் கட்டளை இது நடக்காது என் விருப்பம் நிறைவேறாது ஏன் அப்படி சொல்லுகிறாய் ராமண்ணாவின் கருத்தை அறிய மெல்ல லட்சுமணனை பேச்சு கொடுக்க சொன்னேன் ராமண்ணாவின் ராஜாபிஷேகம் நடத்த நினைக்கிறேன் என்று முறையில்லை என்று அண்ணன் சொன்னார் பரதன் நீதிக்கு விரோதமான செயலை செய்யக்கூடாது என்றார் மன்னரான தந்தையின் கட்டளைப்படி நடப்பது தம் கடமை என்றார் பரதனுக்கும் கடமை என்றார் குருவே பிரச்சனை தீரப்போவதில்லை பரதனுக்கு வாழ்வில்லை தாம் ராமண்ணாவுக்கு வரதா உனது பாச பைத்தியத்தை கண்டதில் பக்குவமான வசிஷ்டனும் கலங்குகிறேன் ராமன் தான் உனக்கு உயிர் மூச்சாயிருக்கிறான் அகிலங்கள் உண்மையான உனது பாச மழையில் நனையப் போகின்றது பிரிய ராமனுமா உன் ராமன்னாவும் கூட ஒரு மனிதன் உள்ளம் கனிந்து அடைக்கலம் என்று கேட்டால் எந்த தெய்வமும் எந்த தடைகளையும் மீறி வந்து நிற்கும் அவன் முன்னால் நாளை விடிந்ததும் சபையை கூட்டுவோம் சபை முடிவெடுக்கும் நல்ல முறையில் குருதேவா,